அன்பான தமிழ் நெஞ்சங்களே, அரசியல் அலசல்களின் அனல் குறையாத தமிழ் மண்ணில் இப்போ ரொம்பவே ஹாட் டாபிக்கா போய்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் இது. பாட்டாளி மக்கள் கட்சியில பாமக நடந்த அந்த பெரிய பஞ்சாயத்து முடிவுக்கு வந்துருச்சா? CV சண்முகம்ங்கிற கில்லாடி அரசியல்வாதி ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா அடிச்சிட்டாருன்னு பேசிக்கிறாங்க. சமீப நாட்களா அரசியல் வட்டாரத்துல பேசுபொருளா இருக்கிற நியூஸ் இதுதான். அதிமுக முன்னாள் அமைச்சரான CV Shanmugam பாமகவின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களையும் பாமகவின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் அடுத்தடுத்து சந்திச்சு பேசியிருக்காரு. எதுக்காக இந்த சந்திப்பு? பாமகவுல இருக்கிற அப்பா மகன் மோதலை முடிவுக்கு கொண்டு வரணும், அதே சமயம் பாமகவை அதிமுக கூட்டணியில இணைக்கணுங்கிறது தான் CV சண்முகத்தோட மெயின் அஜெண்டாவாம். நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு பாமகவுல ஐயா ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையில சின்னதா ஒரு பனிப்போர் இருந்ததா சொல்லப்படுது. வன்னியர் சங்க மாநாட்டையெல்லாம் வச்சுக்கிட்டு அன்புமணி தலைவரா இருக்கிறதுல ஐயாவுக்கு உடன்பாடு இல்லைன்னு ஒரு தகவல் வெளியாச்சு. ஆனா கட்சியில் இருக்கிற 95 விழுக்காடு நிர்வாகிகள் அன்புமணியை தான் ஆதரிச்சாங்க. அன்புமணி தன்னோட பயணங்கள், பொதுக்குழு கூட்டங்கள்னு கட்சியை வலுப்படுத்திட்டே வந்தாரு. அவர் பேச்சுகள் பெரும்பாலும் திமுக அரச கடுமையா விமர்சிக்கும் வகையில தான் இருந்துச்சு. இப்போ இந்த சூழ்நிலையில தான் CV Shanmugam entry கொடுத்திருக்காரு. போன வாரம் தைலாபுரத்துல ஐயா ராமதாஸை சந்திச்சு பேசினாரு. நேற்று அன்புமணியை சந்திச்சு பேசியிருக்காரு. அரசியல் வட்டாரத்துல என்ன பேசிக்கிறாங்கன்னா, CV சண்முகத்தோட இந்த பேச்சுவார்த்தை ரொம்பவே கச்சிதமா போயிருக்குன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா ஐயா ராமதாஸை இப்போ திமுக ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்கிற மாதிரியும் அன்புமணி அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியும் அரசியல் நிலவரம் இருந்துச்சு. இடையில் அன்புமணி அதிமுகவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் 35 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட்டு வழங்கப்படும் என பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஒருங்கிணைந்த பாமகவை மீண்டும் உருவாக்கும் முயற்சியில் அதிமுகவும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. ஆனால் CV Shanmugam ரெண்டு பேர்கிட்டையும் பேசி ஒரு சமரசத்தை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்றாங்க. ஐயா ராமதாசும் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க விருப்பம் தெரிவிச்சிருக்காராம். அந்த சந்திப்பு சீக்கிரம் நடக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. 2021 தேர்தல்லையும் அதிமுக பாமக கூட்டணியை உறுதிப்படுத்தினது நம்ம CV சண்முகம்தான். இப்போ மறுபடியும் அதே பணியை கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருக்காரு. அரசியல் நிலவரங்களை பார்த்தா தந்தை மகனும் சீக்கிரமே சந்திச்சு பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அன்புமணி அதிமுகவை ஒரு வார்த்தை கூட விமர்சிக்காத நிலையில் ஐயா ராமதாஸ் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார். அதே நேரத்தில் ராமதாசும் CV சண்முகத்தின் தந்தையும் முன்னாள் எம்பியுமான வேணுகோபாலும் நல்ல நண்பர்கள். ராமதாஸை அப்பா என்றுதான் CV Shanmugam அழைப்பார். மகன் போலவே சண்முகத்தை ராமதாஸ் கருதுகிறார். அதனால்தான் ராமதாஸை சமாதானப்படுத்தி பாமகவை அதிமுக கூட்டணிக்கு அழைத்து வரும் பொறுப்பை எடப்பாடி பழனிசாமி CV சண்முகத்திடம் ஒப்படைத்திருக்கிறார். குடும்ப நிகழ்வை மையமாக வைத்து மாறி மாறி இருதரப்பையும் சண்முகம் சந்தித்து வரும் நிலையில் பாமகவுல நடந்த பஞ்சாயத்து ஓவர். பாமக விரைவில் அதிமுக கூட்டணியில அதிகாரப்பூர்வமா இணையுங்கிற அறிவிப்பு வரும்னு தான் அரசியல் நோக்கர்கள் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நண்பர்களே, இந்த பரபரப்பான அரசியல் திருப்பத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாமக கூட்டணி எந்த பக்கம் போனா தேர்தல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும்? உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.